Welcome to Mister Sulfikar YouTube channel. இந்த வீடியோ போடக்கூடிய இந்த நேரத்தில் என்னுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, எப்படிப்பட்ட சமூகத்தில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம கூடவே இருக்கக்கூடியவன் நல்லா பழகிட்டு இருக்கிறான், நட்பாக இருக்கிறான், இவனை நம்பலாமா நம்பக்கூடாதா, இவனால எனக்கு ஏதாவது ஆபத்து வருமா, இல்லை என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய ஒரு சூழலை தான் இன்றைக்கு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பல செய்திகள் நமக்கு உணர்த்துது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய madhanur அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊர்ல இரண்டு சிறுவர்கள் தர்ஷன், யோகித் ரெண்டு பேருக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு அநியாயமான நிகழ்வு. இன்னைக்கு ரெண்டு பேரும் உயிரோட இல்லை. இதை பார்க்கும்போது நான் முதல்ல சொன்னது மாதிரி நம்ம கூடவே இருக்கக்கூடியவர்கள், நம்ம நண்பனா இருப்பான், சொந்தக்காரனா இருப்பான், இவர்களை நம்பலாமா நம்பக்கூடாதா, எப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சி நம்ம மனசுல வருது. இப்படிப்பட்ட சம்பவம் தான் திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர்ல நடந்திருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் நமக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தான் madhanur அப்படிங்கிற ஊர். அந்த ஊரை சேர்ந்தவர் yogaraj. இவருக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒருத்தர் பெயரு தர்ஷன், வயசு நாலு. இன்னொருத்தர் பெயரு யோகித், வயசு வயசு வந்து ஆறு. இவருக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். நண்பருடைய பெயர் வசந்தகுமார், அந்த ஊரை சேர்ந்தவர் தான். இப்போ இந்த யோகராஜனுடைய இந்த இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள் இல்லையா, தர்ஷனும் யோகித்தும், இவங்க ரெண்டு பேருமே வந்து வசந்தகுமாரா மாமா அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்க. அவரும் அந்த குடும்பத்தோட நல்லா அட்டாச்மெண்ட்ல தான் இருந்திருக்கிறார். எந்த அளவுக்குன்னா இந்த பசங்களை வந்து போகும்போது பைக்கில் கூட்டிட்டு போய் கடைகளுக்கு போய் மிட்டாய் வாங்கி கொடுக்கறது, அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்கா தான் இருந்துச்சு. மாமா மாமா தான் அந்த பசங்களும் அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த பசங்க ரெண்டு பேருமே அந்த யோகா வசந்தகுமார் சொல்லக்கூடியவர் ஒரு மாமா அப்படிங்கிற அந்தஸ்துல தான் வச்சிருக்கிறாங்க. அதனால தானே கூப்பிட்டு கடைக்கு கொண்டு போய் மிட்டாய் வாங்கி கொடுக்கும்போது அதை சந்தோஷமா ஏத்துக்கக்கூடிய, அல்லது அவர் கூப்பிட்ட உடனே எந்த பயமும் இல்லாம அவர் கூட போகக்கூடிய மனநிலை இருக்குன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய தாய் மாமா மாதிரியே கருதி இருந்திருக்கக்கூடிய காரணத்தினாலதான் அந்த பசங்களும் போயிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் நேற்றைக்கு வசந்தகுமார் ரெண்டு பசங்களையும் கடைக்கு கூட்டிட்டு போறேன்னு கொண்டு போயிருக்கிறாரு. போனவர் ரொம்ப நேரம் ஆகியும் திரும்ப வரல. என்ன ஆச்சுன்னு சொல்லி வீட்டுல தேடுறாங்க. வசந்தகுமாருக்கு கால் பண்றாங்க. வசந்தனுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ரொம்ப நேரம் ஆகி தேடியும் கிடைக்காத உடனே இதுல ஏதோ சம்திங் இருக்கு அப்படின்னு சொல்லி பசங்களுடைய அப்பா yogaraj ஆம்பூர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறார். ஆம்பூர் காவல் நிலையத்துல இது புகாரை பெற்று அவர்கள் விசாரணை நடத்துறாங்க. அப்போ ஒரு தகவல் வருது. வேலூர் மாவட்டம் சிங்கல்பாடின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய செங்காந்தம்மன் கோவில், இந்த கோவிலுக்கு பின்னாடி இரண்டு கொலை செய்யப்பட்ட பிணங்கள் கிடக்குது அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு தகவல் வருது. காவல்துறையும் சம்பவ இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா இரண்டு குழந்தைகள் இறந்து கிடக்கிறார்கள். இரண்டு பேருமே தர்ஷனும் யோகித்தும்.
யோகராஜனுடைய இரண்டு குழந்தைகள். இந்த சம்பவத்தை பார்த்த உடனே அந்த பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஒரு கவலையும். நம்ம இந்த சம்பவத்தை கேள்விப்படக்கூடிய நமக்கே அந்த அளவுக்கு அதிர்ச்சி இருக்குன்னு சொன்னா, குழந்தைகளை பெற்று வளர்த்த அந்த தாய் தகப்பனுக்கு, அந்த சொந்தக்காரங்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு எந்த அளவுக்கான மன வலியை இந்த நிகழ்வு கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஊரே ஒட்டுமொத்தமா சோகமாயிடுச்சு. அதற்கு பிறகு இதை விசாரிக்கிறாங்க. வசந்தகுமார் தான் கூப்பிட்டு போனா வசந்தகுமாரை காணோம் அப்படின்னு சொல்லி வசந்தகுமாரை கண்டுபிடிக்கிறாங்க. வசந்தகுமாரை கைது செய்கிறார்கள். கைது செய்து விசாரிச்சு பார்க்கும்போது சொல்லக்கூடிய தகவல் ரொம்ப அதிர்ச்சியாகவும் வேடிக்கையாகவும் இருக்குது. இதுக்கெல்லாமாடா குழந்தைகளை க கொலை செய்வீங்க? கொலை அப்படிங்கிறது இவ்வளவு சாதாரணமாயி போச்சா? இதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமா கொலை செய்யறதுக்கு காரணம் தேடுவீங்களாடா? கொலை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை தேடுவீங்களா? அந்த காரணத்தை கேட்டாலே அந்த அளவுக்கு மனவேதனை வரும். என்ன காரணம்னா, குழந்தைகளுடைய தகப்பன் yogaraj வந்து இந்த வசந்தகுமார்ட்ட பதினாலாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். கடன் வாங்கியிருக்கிறார். அதை திருப்பி கேட்கும்போது நான் கடனை திருப்பி தந்துட்டேனே, உன் மனைவிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ வசந்தகுமார் மனைவிட்ட கேட்கும்போது மனைவி கொடுத்தேன்னா தந்தாங்கன்னா ஏதோ ஒரு தகராறு நடந்திருக்கு அவங்களுக்குள்ளாடி, அதனால மனைவி தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களாம். இந்த கோபத்துல இருந்திருக்கிறான். என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரியறதுக்கு காரணம் இந்த பதினாலாயிரம் ரூபாய yogaraj தன்னுடைய மனைவியிடம் கொடுத்த காரணமா தான் காரணம். யோகராஜால தான் என்னுடைய குடும்பமே பிரிஞ்சு போச்சு, என்னுடைய மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமும் ஒரு வெறுப்புணர்வும் ஒரு கோப உணர்ச்சியையும் எப்படியாவது யோகராஜா பழி வாங்கணும்னு சொல்லி பழி வாங்கக்கூடிய திட்டத்தோடையே வசந்தகுமார் இருந்திருக்கிறான். நேரம் பார்த்து நேத்தைக்கு அந்த பசங்களை அழைச்சிருக்கிறான். அழைக்கும் போது இந்த படுபாவி என்ன செய்யதான் போறான்னு தெரியாம அந்த இரண்டு பிஞ்சுகளும் எப்பவும் மாதிரி ஆசையா முட்டாய் வாங்கி தருவாரு அப்படிங்கிற ஒரு ஆசையில அவங்க கூட போயிருக்கிறாங்க. கொண்டு போய் பிள்ளைங்களை அடிச்சே கொண்டிருக்கிறான். எந்த அளவுக்குடா அவங்களுக்கு மனசு வரும்? எப்படி மனசு வர்றது இதுக்கெல்லாம்? அடிச்சே கொண்டிருக்கான்னு சொன்னா ரொம்ப வேதனையான விஷயம். இதை சம்பவத்தை கேட்ட உடனே நம்ம கூட இருக்கக்கூடியவனே நமக்கு நம்பக்கூடிய மனசு வரமாட்டேங்குது. எப்படி இருக்கும் பாருங்க அந்த பெத்தவங்களுக்கும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும். அடிச்சே கொண்டிருக்கிறான். இப்ப அவனை கைது செய்தாச்சு, அவன் சிறையில இருக்கிறான். இப்ப எல்லாரும் சொல்றாங்க அவனை தூக்கில போடணும், அவனை கொல்லணும், அவனை உடனடியே தண்டனை கொடுக்கணும். எது எப்படியோ செத்து போன அந்த ரெண்டு பிள்ளைங்களும் திரும்ப கிடைப்பாங்களா? பெற்றோர்கள் ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். பெண் பிள்ளைங்களை மட்டும் இல்ல, ஆண் பிள்ளைங்களையும் இன்னைக்கு ரொம்ப கட்டுப்பாடோட வளர்த்த வேண்டிய ஒரு கால சூழல்ல இருக்கிறோம். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை தாண்டி குடும்ப உறுப்பினர்களாலே இன்னைக்கு பல இடங்கள்ல பல சம்பவங்கள் நடக்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். அதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு இனிமையானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்நியர்கள் தான் அப்படிங்கிற உணர்வை வந்து எல்லாருமே ஏற்படுத்திக்கணும். யாரை நம்புறதுனே தெரியாத ஒரு சூழல் இருக்குது.
பிள்ளைங்க எங்க போறாங்க, யார்கிட்ட பழகுறாங்க, இல்லை நம்ம பிள்ளைங்களோட பழகுறவங்க எப்படி இருக்கிறாங்க, அவர்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத குறைந்தபட்சம் ஆய்வு செய்யணும். அதுல எந்த தவறும் கிடையாது. நான் கூட்டிட்டு போறோமா அப்படின்னு சொல்லி அழைச்சா கூட இல்லை வேணாம், எதா இருந்தாலும் நீங்க மிட்டாயா வாங்கிட்டு வந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கட்டன் ரைட்டா சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. இல்லை யாரும் எதுவும் தப்பா நினைக்க போறது கிடையாது. நம்ம குழந்தைகளுடைய பாதுகாப்பு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு நாம தான் அதை கருதணும். நாளைக்கு ஒரு இழப்பு அப்படின்னு ஆகி போச்சுன்னா அது நமக்கு மட்டும்தான் வலி, மற்றவர்களுக்கு இது ஒரு செய்தியா போயிடும். இப்போ எனக்கு இது ஒரு செய்தி, வீடியோ போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதில் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தையை இழந்தவனுக்கு எவ்வளோ வலி இருக்கும், எத்தனை வருஷம் இது ஒரு ரணமாக தன்னுடைய மனசுல இருக்கும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு பெண்ணை கூட்டு வந்து உல்லாசம் அனுபவித்து காசு கொடுக்கறதுல இவ்வளவு தான் தர முடியும்னு சொல்லி காசு கொடுக்கறதுல உள்ள பிரச்சனையில சுத்தியலாலே அடிச்சு கொன்னதோடு மட்டும் இல்லாமல் இந்த உடம்ப துண்டு துண்டா வெட்டி கொன்னு சூட்கேஸ்ல போட்டு பக்கத்துல நூறு மீட்டர் தள்ளி கொண்டு போட்டு ஹாயா வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன். மணின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன், சிவகா சிவகங்கை சொந்த ஊர், சென்னையில இருந்து புரோக்கர் தொழில், பொம்பளைங்களை வச்சு விபச்சார தொழில் பார்த்துட்டு இருக்கிறான். அதுல இன்னொரு பெண் விபச்சார தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை தன்னுடைய வீட்டுல கூட்டிட்டு போய் உல்லாசமாக சந்தோஷமாக இருந்துகிட்டு காசு கொடுக்கறதுல கூடுதல் குறவு அப்படிங்கிற பிரச்சனையில அடிச்சே கொண்டிருக்கான். என்ன மாதிரியான மனநிலை? ஒரு மாதத்திற்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்டத்துல தன்னுடைய மகன் பைக் ஆக்சிடென்ட்ல இறந்திருக்கிறான். அதுக்கு ஆப்போசிட் வீட்டுல இருக்கக்கூடியவன் தான் காரணம், செய்வனை வச்சுட்டான், அவன் சந்தோஷமா இருக்கிறான், நான் துக்கமா இருக்கிறேன், எனக்கு ஏற்பட்ட வலி அந்த குடும்பத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு அஞ்சு வயசு ரெண்டு வயசு பையனை கொலை செஞ்சிருக்கிறாங்க. பொண்ணு வீட்டில் வச்சுட்டு இந்த பொம்பளை தப்பிச்சு போயிடுச்சு. கடைசியில் காவல்துறை கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது அவருக்கு மன நிலை சரியில்லை, சைக்கோத்தனமா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ இழப்பு அந்த பெற்றோர்களுக்கு தானே, குடும்பத்துக்கு தானே. இப்படி எந்த விதமான பெரிய காரணங்கள் இல்லாம, மோட்டிவே இல்லாம பல படுகொலைகள் நடக்கிறத நம்ம அன்றாடம் செய்தித்தாள்கள்ல பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படிங்கிறத தெரியல. அன்பு சகோதரர்களை, இது சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.